நீசபங்க ராஜயோகம் என்பது ஜோதிடத்தில் ஒரு முக்கியமான யோகம் ஆகும். நீசபங்க ராஜயோகம் என்பது ஒரு கிரகம் நீச நிலையில் இருக்கும்போது அது பலனற்றதாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் அந்த நீச கிரகத்தை மற்ற கிரகங்கள் பார்வை போடுவதாலோ அல்லது சேர்த்து நிற்பதாலோ அந்த நீச கிரகத்தின் பலம் அதிகமாகிறது. இந்த வகையில் வலுப்பெற்ற நீச கிரகமானது ஜாதகத்தில் நல்ல பலன்களைத் தருகிறது. நீசபங்க ராஜயோகம் ஒரு நபருக்கு கடினமான சூழ்நிலைகளை சமாளித்து முன்னேற ஒரு வழியைக் காட்டுகிறது. நீசபங்க ராஜயோகத்தின் பலன்கள்: சவால்களை சமாளித்து முன்னேற உதவுகிறது. திறமைகளை வெளிக்கொண்டு வர உதவுகிறது. நல்ல பலன்களைத் தருகிறது. வாழ்க்கையில் எதிர்பாராத முன்னேற்றம், நிதி வளம் மற்றும் சமூக மதிப்பு போன்ற பலன்கள் கிடைக்கும். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் நீசபங்க ராஜயோகம் சில ராசிக்காரர்களுக்கு சிறப்பான பலன்களை வழங்கும். அதாவது குறிப்பாக பிப்ரவரி மாதத்தில் மேஷம், ரிஷபம் மற்றும் மீனம் ராசிக்காரர்களுக்கு இந்த யோகம் ஏற்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு நீசபங்க ராஜயோகம் பெறும் ராசிகள்: ஒன்று மேஷம். பலன்கள்: வேலை மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம், பங்குச் சந்தை மற்றும் முதலீடுகளில் லாபம், புதிய வருமான வாய்ப்புகள். இரண்டு ரிஷபம். பலன்கள்: வருமானம் அதிகரிக்கும், வேலை செய்பவர்களுக்கு பதவி உயர்வு, முதலீட்டில் லாபம், நிதிநிலை வலுவாக இருக்கும். மூன்று மீனம். பலன்கள்: தன்னம்பிக்கை அதிகரிக்கும், திருமண வாய்ப்புகள், புதிய கூட்டாண்மைகள், சமூகத்தில் மதிப்பு அதிகரிக்கும். குறிப்பு: இந்த யோகங்கள் உங்கள் ஜாதகத்தில் உள்ள கிரக நிலைமைகள் மற்றும் பிற தனிப்பட்ட அம்சங்களின் அடிப்படையில் மாறுபடலாம். எனவே உங்கள் ஜாதகத்தை ஒரு ஜோதிட சாஸ்திர நிபுணரிடம் பரிசீலனை செய்து மேலும் தெளிவான தகவல்களைப் பெறுவது நல்லது.